பவானி மக்கள் செய்த பெரும் பாக்கியம், வேதநாயகி உடனமர் சங்கமேஸ்வர பெருமானுடைய திருக்கோவிலுக்கு புதிய தேர் செய்து இந்த ஆண்டு முதல் பொதுமக்களுடைய வழிபாட்டிற்கு பயன்பெறும் வகையில் திருக்கோயில் நிர்வாகம் இப்பொழுது வெள்ளோட்டம் நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த காணொளி இப்போது நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இன்றைக்கி நடக்கிறது வெள்ளோட்டம், நாளைக்கு பெருமாளோட திருத்தேர், நாளை மறுதினம் சங்கமேஸ்வரருடைய திருத்தேர். இவ்வளோ பெரிய திருத்தேர் புதிதாக செய்து திருக்கோயில் சார்பாக நம்மளுடைய ஊர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வேண்டி இப்பொழுது கொடுத்துள்ளார்கள். நாளைய தினம் நடைபெறவுள்ள பெருமாளுடைய திருத்தேருக்கும் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள சங்கமேஸ்வரருடைய திருத்தேருக்கும் பவானியில் இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து இந்த திருத்தேரை வடம் பிடித்து உங்களுடைய வாழ்வில் பல நல்ல சுபகாரியங்கள் நடக்க எல்லாம் வல்ல வேதநாயகியுடன் அமர் சங்கமேஸ்வர பெருமானையும் ஸ்ரீதேவி பூமிதேவி உடனமர் ஆதிகேசவ பெருமாளையும் பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த தேரில் சாமி வர்றபோது அதை தரிசனம் பண்ணுறதும் அதை நம்ம கையால் தொட்டு இழுக்கிறதும் மகா பாவங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி.